கடவுள்கிட்ட பேசுறதுக்கு இந்த மந்திரங்கள் தான் மூலதனமா? இல்ல நான் பொதுவா நம்ம வந்து சொல்லுவாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத டைரக்ட்டாவே நீங்க கடவுள்ட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வேத மந்திரங்கள், மந்திரங்களாகட்டும், ஆ அவங்களுடைய பாடல்கள், ப ஸ்லோகம் சொல்றதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னா தான் கடவுள வந்து டைரக்ட்டா நம்ம பேச முடியுமா?
கண்டிப்பா கிடையாது. இப்போ நீங்க இருக்கீங்க. இங்க நம்ப ஸ்டூடியோல நீங்க, நானு, ரெண்டு கேமராமேன், மொத்தம் நாலு பேர் இருக்கோம்.
ம்.
இப்போ உங்க இடத்துல ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கும். என் இடத்துல ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கும். அவர் இடத்துல இருக்கும், இவங்க இடத்துல இருக்கும்.
ம்.
என்ன சார் ஒரே ரூமு தானேன்னா, ஆமா. ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஆகர்ஷண சக்தி உண்டு.
ஓகே.
அதனால தான் சித்தர்கள், ரிஷிகள் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த இடத்துல கோயில் அமைப்பேங்குவாங்க.
ம்.
அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து இது பண்ணு, ஸ்தாபனம் பண்ணு, இந்த இடத்துல வந்து சுவாமியை வந்து வெய்யி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்மளோட ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு விஷயமும் கடவுளால் மட்டும் வந்து அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. மந்திர யந்திர யோக யாக எதுவுமே தேவையில்லம்மா. இப்போ உங்களை கூப்பிட்றதுக்கு நான் ஒன்றுமே சொல்லல, பிரியா அப்படின்னா வருவீங்களா?
ம். ம்.
பிரியா அப்படின்னா வருவீங்களா?
ம்.
ஏய் அப்படின்னா வருவீங்களா?
ம்.
இந்த மாதிரி எது பண்ணாலும் வெறுப்பு தான் ஆவீங்க.
ம்.
மனிதராகிய நீங்களே இப்படி இருக்கும்போது கடவுள்கிட்ட ஆத்மார்த்தமா, அதான் சொல்கிறேனே, மந்திர தந்திர யந்திர யோக யாக எதுவுமே தேவையில்லை. அம்மான்னு சொல்கிறதுக்கும் அம்மா அம்மா அப்படின்னா கண்ணில் தண்ணி வந்துரும்மா.
ம்.
அப்படி கூப்பிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, எப்படி அம்பாள் வராமல் இருப்பா?